வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவால் தயார்படுத்தப்பட்ட பிக்குகள் சிக்கிய முக்கிய ஆதாரம். மீண்டும் சூடுபிடிக்கும் தென்னிலங்கை, அதிரடியாக களமிறங்கும் மஹிந்த. தாஜுதீனை கொலை செய்தவர்கள் ஜனாதிபதியின் நிழலில், சபையில் பரபரப்பு குற்றச்சாட்டு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆதாரங்கள் அளிப்பு, சபையில் அம்பலப்படுத்திய ஜனாதிபதி. பிரான்சிலிருந்து யாழ் வந்த இளைஞருக்கு நேர்ந்த கதி. இளங்குமரன் எம்பி மீது சுமந்திரன் வழக்கு. மற்றுமொரு நிலம் விகாரைக்காக கோரி தகராறு.
தொடர்பென விரிவான செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தற்போது பேசுபொருளாக உள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சமூக வலைதளங்களில் வெளியான சில புகைப்படங்கள் மேலும் இந்த விடயத்தை பூதாகரமாக்கியுள்ளது. இந்த புத்தர் சிலை விவகாரத்தில் 21ஆம் தேதி அரசாங்கத்துக்கு எதிராக நடைபெறவுள்ள பேரணிக்கான சதித்திட்டம் உள்ளதாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தின் போது ஒரு பௌத்த துறவி போலீசாரை அறைந்த காணொலி ஒன்று வெளியானது. இந்நிலையில் குறித்த பௌத்த துறவி வைத்தியசாலையில் அனுமதி பெற்றுள்ளதுடன் அவருக்காக நாமல் ராஜபக்ஷ தரப்பினர் பேசி வருகின்றனர். இந்த நிலையில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வெளியிட்ட காணொலியில் நாங்கள் ராஜபக்ஷ அணியினர், ராஜபக்ஷ பீடத்தைச் சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடுகின்றார். ராஜபக்ஷகளுக்காகவே காவி உடை அணிந்தவர்கள் என்று குறிப்பிடுகின்றார். அதன் மூலம் இவர்களின் நிலைப்பாட்டை அறிந்து கொள்ள முடிகிறது. தென்னிலங்கையில் அரசியல் சூடுபிடித்துள்ள நிலையில் ராஜபக்சர்கள் தங்களின் ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அண்மையில் திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை தென்னிலங்கையில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இது தமக்கு சாதகமாக பயன்படுத்தி மீண்டும் இனவாத ரீதியான அரசியல் கலாச்சாரத்தை தோற்றுவிக்க ராஜபக்சர்கள் முயன்று வருகின்றனர். இவ்வாறு நிலையில் சமகால அனுர அரசாங்கத்துக்கு எதிராக பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க மஹிந்த தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஈடுபட்டு வருகிறது. ஆர்ப்பாட்டத்துக்கு நாடளாவிய ரீதியிலிருந்து பெருமளவான மக்களை ஒன்றிணைக்கும் நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் எதிர்ப்பு போராட்டத்தில் தான் பங்கேற்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருந்தார். தன்னை தேடி தங்காலை வரும் மக்களை சந்திக்கும் நோக்கில் வீட்டில் இருக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் திருகோணமலை புத்தர் விவகாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் தானும் ஆர்ப்பாட்ட களத்தில் இறங்க உள்ளதாக மஹிந்த தெரிவித்துள்ளார். சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி போராட்டத்தில் பங்கேற்காவிட்டாலும் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பார்கள் எனவும் அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு குழு ஒன்று இருக்க வேண்டும் எனவும் மஹிந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வசீம் தாஜுதீனின் கொலையை விபத்தாக மாற்றுவதற்கு செயற்பட்ட சிலர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிழலில் மறைந்திருப்பதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பி குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார். வசீம் தாஜுதீன் கொலை சமயத்தில் நாரஹேன்பிட்டி போலீஸ் நிலையத்தின் குற்றவியல் பகுதி பொறுப்பதிகாரியாக இருந்த சுமித் பெரேரா நீதிமன்றத்தில் அளித்த வாக்குமூலத்தில் அனுர சேனநாயக்கவுடன் கொழும்பு குற்றவியல் பகுதியின் பொறுப்பதிகாரியாக இருந்த ரணவீரவும் சேர்ந்தே இந்த கொலையை விபத்தாக மாற்ற சாட்சியங்களை சேகரித்தனர். மேலும் அனுர சேனநாயக்கவின் ஆலோசனைக்கு அமையவே இந்த கொலையை விபத்தாக மாற்றுவதற்கான பி அறிக்கையை ரணவீர தயாரித்தார் என்று சுமித் பெரேரா நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதெல்லாம் ஜனாதிபதி அனுரவுக்கு தெரியாதா? ரணவீர இன்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சின் ஆலோசகர் பதவியில் இருக்கிறார். மேலும் அனுர சேனநாயக்க ஜனாதிபதியின் டிஜிட்டல் அமைச்சின் ஆலோசகராக இருக்கிறார். இவர்களை இப்பதவிகளில் வைத்துக் கொண்டு எவ்வாறு தாஜுதீனின் கொலையின் உண்மையான குற்றவாளிகளை பிடிக்க முடியும்? தேர்தல் மேடைகளில் இவ்வாறான பல கொலைகளுக்கு நீதியை பெற்றுத் தருவதாக தெரிவித்திருந்தார் ஜனாதிபதி. ஆனால் எதுவும் நடக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் படுகொலைக்கு பின்னால் உள்ள உண்மையை அரசாங்கம் வெளிக்கொணரும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான முக்கிய அறிக்கைகளின் பக்கங்கள் கிழித்தெறியப்பட்டுள்ளன. ஆனால் அரசாங்கம் ஏற்கனவே புதிய ஆதாரங்களை சேகரிக்க ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் ஆதாரங்கள் அளிக்கப்பட்டாலும் உண்மைகள் வெளிக்கொணரப்படும். குற்றப்புலனாய்வு பிரிவு தலைவர் ஷானி அபேசேகர மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர இரவும் பகலும் உழைத்து வருகின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் கஜபாகு ஆகியோருக்கு எதிராக ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இளங்குமரன் எம்பி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சாமர நாணயக்கார கஜபாவுக்கு சட்டத்தரணி ஒருவரை நியமிப்பதற்கு கால அவகாசம் கோரியமையால் வழக்கு பிப்ரவரி 5ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி ரோகந்த அபேசூரிய, பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரை கொண்ட அமர்வின் முன்பாக நேற்று குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இளங்குமரன், கஜபாகு ஆகியோர் நீதிமன்றத்தில் முற்பட்டிருந்தனர். மனுதாரரான சுமந்திரன் சார்பாக சட்டத்தரணி மோகன் பாலேந்திராவின் அறிவுறுத்தலின் பேரில் சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி கனகேஸ்வரன் முற்பட்டிருந்தார். முன்னதாக தமிழ்நாட்டில் அகதியாக தஞ்சம் கோரியிருந்த சின்னையா ஸ்ரீலோகநாதன் அங்கிருந்து கடந்த மே 29ஆம் தேதி பலாலி விமான நிலையம் ஊடாக வருகை தந்த நிலையில் அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் 30ஆம் தேதி மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது சின்னையா ஸ்ரீலோகநாதனின் புதல்வரின் கோரிக்கைக்கு அமைவாக எம்.ஏ. சுமந்திரன் மன்றில் முன்னிலையாகியிருந்தார். நீதவான் சின்னையா ஸ்ரீலோகநாதனை விளக்கமறியலில் வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி அளித்தார்.
இதற்கு மறுநாள் இளங்குமரன் எம்பி உள்ளிட்டவர்கள் பிறிதொரு சட்டத்தரணியூடாக மனு தாக்கல் செய்த நிலையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அதன் பின்னர் நீதிமன்றத்துக்கு அருகில் வைத்து இளங்குமரன் எம்பி உள்ளிட்டோர் ஸ்ரீலோகநாதன் விளக்கமறியலில் வைக்கப்படுவதற்கு சுமந்திரன் காரணம் என்று சாட்டப்பட்ட தெரிவித்த கருத்துக்களை அவதானித்து சுமந்திரன் இளங்குமரனுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளவாய பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிங்கினி ரஜமகா விகாரிக்கு அருகில் அமைந்துள்ள பாலர் பாடசாலையுடன் கூடிய நிலம் தொடர்பாக குறித்த பாடசாலையின் ஆசிரியர்களுக்கும் மதகுருமார்கள் மற்றும் பிற கிராம மக்களுக்கும் இடையே குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த நிலம் சட்டப்பூர்வமாக விகாரிக்கு சொந்தமானது என எழுத்துப்பூர்வ ஆவணங்கள் காணப்படும் பட்சத்தில் பாலர் பாடசாலை நடத்துபவர்கள் அதற்கு உரிமை கோர முடியாது எனவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் மற்றும் மதகுருமார் இந்த நிலத்தை பெறுவதற்காக குறித்த இடத்துக்கு சென்றனர். அங்கு பாலர் பாடசாலையின் காப்பாளர், அவரது கணவர் மற்றும் ஏனைய நபர்கள் மதகுருமார் குழுவை தாக்க முயன்றனர். எனினும் அவர்களின் எதிர்ப்புகளை மீறி குறித்த குழுவினர் நிலத்துடன் கூடிய பகுதியை வேலி அமைத்து மீண்டும் விகாரியுடன் இணைக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.